இன்று நவம்பர் 2ஆம் திகதி. இது இறந்த ஆன்மாக்களின் திருநாள் என்றும், இறந்த நம்பிக்கையாளரின் திருநாள் என்றும், கல்லறை திருநாள் என்றும், உயிர் நீத்தோர் நினைவு நாள் என்றும் பல பெயர்களில் அழைக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஒரு நிமிடத்திற்கு 278 பேர் பிறக்கின்றார்கள், 110 பேர் இறக்கின்றார்கள். இது ஒரு சராசரி கணக்கெடுப்பு. இறப்பிற்கு பிறகு நமக்கு என்ன நடக்கின்றது? இது ஒரு புரியாத புதிர். நாம் இரவில் தூங்குகின்றோம், காலையில் விழிக்கின்றோம். இரவில் நடந்தது எமக்கு தெரியாது. மரணம் ஒரு நீண்ட தூக்கம். ஆனால் இந்த நீண்ட தூக்கத்திற்கு பின் நாம் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கை செய்தி தரும் நாள் இந்த நாள். உலக புகழ்பெற்ற நியூட்டனின் வாழ்வில் ஒரு நிகழ்வு. இவரின் ஆருயிர் நண்பர்களில் ஒருவன் கடவுள் நம்பிக்கையும் உயிர்ப்பின் நம்பிக்கையும் இல்லாதவன். நியூட்டன் தன்னுடைய நண்பனுக்கு உயிர்ப்பு மறு உலக வாழ்வு பற்றி எடுத்துரைக்க அவனை கடற்கரைக்கு அழைத்துச் சென்று ஒரு உண்மையை நிரூபிக்க முயல்கின்றார். நண்பனை பார்த்து, இறந்த பிறகு எமது உடலுக்கு என்ன நடக்கின்றது என்று கேட்கின்றார். நண்பன் உடனே, இறந்த உடல் ஐம்புலன்களையும் இழந்து உடல் மண்ணோடு மண்ணாகி மக்கி போய்விடும், ஆன்மாவும் அழிந்துவிடும் என்று துணிவாகச் சொல்லுகின்றான். உடனே நியூட்டன் குனிந்து கடற்கரை மண்ணை கையில் எடுத்து தன்னிடமிருந்த இரும்பு தூள்களை அதனோடு கலக்கின்றார். மீண்டும் நண்பனிடம், இந்த இரும்புத்தூளை இந்த கலக்கப்பட்ட இந்த கலவையிலிருந்து பிரிக்க முடியுமா என்று கேட்கின்றார். முடியாது என்று அவன் சொல்லுகின்றான். நியூட்டன் தனது சட்டை பையிலிருந்த ஒரு சிறு காந்த துண்டை எடுத்து அந்த கலவையின் மேல் பிடிக்க மண்ணோடு கலக்கப்பட்ட அந்த இரும்பு தூள்கள் காந்தத்தோடு ஒட்டி பிடிக்க இரண்டும் வெவ்வேறாக பிரிக்கப்பட்டது. நியூட்டன் கடவுள் நம்பிக்கையும் உயிர்ப்பின் மீதும் நம்பிக்கையற்ற நண்பனை பார்த்து, இந்த சிறிய காந்தத்திற்கு இவ்வளவு சக்தி என்றால் அழிந்து போகும் உடலிலிருந்து ஆன்மாவை பிரித்தெடுத்து புது வாழ்வு தர வல்லவர் இறைவனாவார் என்று இறை நம்பிக்கையோடு அவனுக்கு இந்த உண்மையை எடுத்துச் சொல்லுகின்றார். மரண நாளில் நீ செபிக்க மாட்டாய், உனக்காக மற்றவர்கள் செபிப்பார்கள். நீ கோயிலுக்கு போக மாட்டாய், உன்னை 4 பேர் கோயிலுக்கு தூக்கிச் செல்வார்கள். நீ குளிக்க மாட்டாய், மற்றவர்கள் உன்னை குளிப்பாட்டுவார்கள். நீ அழமாட்டாய், மற்றவர்கள் உனக்காக அழுவார்கள்.
மரணத்தை பற்றி நீ கவலைப்படாதே. நீ இருக்கும்போது அது வரப்போவதில்லை, அது வரும்போது நீ இருக்கப் போவதில்லை. மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை. சீராக் 16:12 சொல்லுகின்றது, இறப்பு யாவருக்கும் வரும், அது காலம் தாழ்த்தாது என்று. சபையுரையாளர் 8:8 சொல்கின்றது, தன் சாவு நாளை தள்ளி போட எவராலும் இயலாது என்று. பொருளிழப்பை நாங்கள் மீண்டும் பெறலாம், அருளிழப்பை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம், உயிரிழப்பை நாங்கள் ஈடு செய்ய முடியாது. இன்று நம்மை விட்டு பிரிந்து 6 அடி நிலத்தில் புதைக்கப்பட்டிருக்கும் எமது உறவுகளை நினைத்து கண்ணீரோடு பிரார்த்தனை செய்கின்றோம். கடந்த கால நினைவுகள் எம் கண்முன் வருகின்றன. நினைவிலிருந்து நீங்காத கடந்த கால நிகழ்வுகள் எமது கண்ணுக்கு கண்ணீரை தருகின்றது. இறந்தவர் எம் கணவராகவோ மனைவியாகவோ பிள்ளையாகவோ பெற்றோராகவோ சகோதரனாகவோ சகோதரியாகவோ உற்றாராகவோ உறவினராகவோ நண்பனாகவோ இருக்கலாம். நீர்கோர்த்த கண்களோடு இன்று நாங்கள் இறைவனை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்பார்கள். நாம் விரும்பினாலோ விரும்பாவிட்டாலோ மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். இதனால் தான் கவிஞன் பாடினான், இறக்கின்ற தியதி முன்பே தெரிந்தால் மனிதன் இறைவனை நினைப்பானா என்று. அருட்தந்தை டோனி டி மெல் கூறுகையில், if you worry you will die, if you don't worry you will die, so why worry என்று சுவாரஸ்யமாக கூறியுள்ளார். காற்றை அடக்க எவராலும் இயலாது. அதே போல சாவு நாளை தள்ளி போட எவராலும் முடியாது. இதனைத்தான் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என வள்ளுவர் அழகாக கூறியுள்ளார். குழந்தை பருவத்தில் பிறக்கின்றோம், குழந்தை பருவத்தில் இறக்கும்போது பாலர் பருவத்தில் பிறக்கின்றோம், பாலர் பருவத்தில் இறக்கும்போது பள்ளி பருவத்தில் பிறக்கின்றோம், பள்ளி பருவத்தில் இறக்கும்போது கல்லூரி பருவத்தில் பிறக்கின்றோம், கல்லூரி பருவத்தில் இறக்கும்போது திருமண பருவத்தில் பிறக்கின்றோம், திருமண பருவத்தில் இறக்கும்போது தாய் தந்தை என்ற பருவத்தில் பிறக்கின்றோம். இவ்வாறு இறந்து உயிர்த்து இறந்து உயிர்த்து என்ற சக்கரத்தில் சுழன்று வாழும் எமக்கு வேதம் சொல்லுகின்ற உண்மை என்ன? இறப்பினால் வாழ்வு மாறுபடுகின்றதே அன்றி அழிக்கப்படுவதில்லை. உடல் இறந்து அழியும் தன்மையுடையது. ஆனால் இயேசுவின் பொன்மொழிகள் எமக்கு புதுத்தெம்பை தருகின்றது. என்னை நம்புவோர் இறப்பினும் வாழ்வர், இன்று நீ நாளை நான் என்ற சுழற்சியில் மரணம் வந்தாலும் மரணம் முடிவு அல்ல, முடிவில் ஆரம்பம் என்கின்றது கத்தோலிக்க நம்பிக்கை. நாம் ஒன்றுமில்லாமையிலிருந்து இந்த உலகிற்கு வந்தாலும், ஒன்றுமில்லாமையிலிருந்து இந்த உலகை விட்டு சென்றாலும் மரணத்தின் பின் விண்ணக பேரின்பம் ஒன்று உண்டு என்ற உண்மையை இன்றைய நாளிலே கத்தோலிக்க திரு அவை எங்களுக்கு ஞாபகமூட்டி நிற்கின்றது. இந்த எதிர்நோக்கு எமக்கு ஏமாற்றத்தை தராது. இவ்வுலக வாழ்விற்கு பின் நமக்கு புது வாழ்வு உண்டு. ஒரு பூவின் மரணத்தில்தான் காய் பிறக்கின்றது. கன்னிமையின் மரணத்தில்தான் தாய்மை பிறக்கின்றது. இரவின் மரணத்தில்தான் பகல் பிறக்கின்றது. பழமையின் மரணத்தில்தான் புதுமை பிறக்கின்றது. உடலின் மரணத்தில்தான் புது வாழ்வின் வர்ணங்கள் உயிர்க்கின்றன. இயேசு உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்வோர் இறப்பினும் வாழ்வர் என்ற ஆறுதல் மொழியால் நம்மை இன்றைய நாளிலே தேற்றுகின்றார். இறப்பினால் வாழ்வு மாறுபடுகின்றதே அன்றி அழிக்கப்படுவதில்லை. உயிர்த்தெழச் செய்பவனும் வாழ்வு தருபவனும் நானே என்று தன்னை அறிமுகப்படுத்தி இயேசு நம்பிக்கை நிறைந்த சொற்களால் சாவை சந்திக்க இருக்கும் எம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தெம்பையும் தேற்றுதலையும் தருகின்றார். யோவான் 11:25 சொல்கின்றது, உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் என்றுமே சாக மாட்டார் என்று. இது நித்திய வாழ்வின் நிலை வாழ்வின் பேருண்மை. இயேசுவின் வார்த்தைகளை நாங்கள் நம்ப வேண்டும். உடலின் உயிர்ப்பை நிலைவாழ்வை நம்புகின்றோம் என்று நாம் நம்பிக்கை அறிக்கையில் அறிக்கையிடுகின்றோம். அந்த நம்பிக்கையில் நாம் சாவை மரணத்தை பார்க்க வேண்டும். இலையுதிர் காலம் என்பது மரணமல்ல, இன்னொரு துளிர்ப்புக்கான தொடக்கம். அஸ்தமனம் என்பது முடிவு அல்ல, இன்னொரு உதயத்திற்கான பதுக்கம். மரணம் என்பது முடிவு அல்ல, முடிவில் ஆரம்பம். இறந்தவர்கள் இறந்தவர்களுடைய ஆன்மாக்களுக்காக செபிக்கின்றோம். தீட்டுப்பட்டது எதுவும் தூயகத்திற்குள் நுழையாது. அதுபோல அருவருப்பானதை செய்வோரும் பொய்யரும் அதில் நுழைய மாட்டார்கள் என்று திருவெளிப்பாடு அதிகாரம் 21:27 சொல்கின்றது. உத்தரிப்பு ஸ்தலத்தில் இருக்கும் ஆன்மாக்களுக்கு நாங்கள் செபிக்க வேண்டும். தங்கத்தை நெருப்பால் புடம்போடுவது போல மனிதனை இறைவன் துன்பத்தால் புடம்போடுகின்றார். Purgatory is a place of purgation or purification என்பார்கள். உத்தரிப்பு ஸ்தலத்தில் ஆன்மாக்கள் படுகின்ற வேதனையை தூய தாமஸ் அக்வினாஸ் ரெஸ்ட்லெஸ்னஸ் என்று அழைக்கின்றார்.
நமது செபங்களும் புனிதர்களின் பரிந்துரையும் இந்த ஆன்மாக்களை விண்ணகம் சேர்க்கும் என்பதில் நாங்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது. இறந்த பிறகு ஒருவனுக்கு தாஜ்மஹால் கட்டுவதை விட வாழும்போது ஒருவனுக்கு சிறு குடிசை கொடுப்பது மேலானது என்பார்கள். செபிப்போம், செபித்துக் கொண்டே இருப்போம். இறந்த ஆன்மாக்களுக்காக மன்றாடுவோம். கிறிஸ்துவுக்கு முன் 250 வாழ்ந்த மக்கபேயர்கள் இறந்தவர்களுக்கு பலி ஒப்புக் கொடுத்தார்கள். திரு அவையின் வரலாற்றில் 7ஆம் நூற்றாண்டிலிருந்து இறந்தவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கின்ற பழக்கம் ஆரம்பமானது. 998ஆம் ஆண்டு குளூனியிலிருந்த ஒடிலோ என்ற துறவி நவம்பர் 2ஆம் தேதி இறந்தவர்களுக்காக நாங்கள் திருப்பலி ஒப்புக் கொடுத்து அவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று கூறினார். 14ஆம் நூற்றாண்டின் துறவிகள் மாத்திரமல்ல, முழு திரு அவையும் இதை கடைபிடித்து இறந்தவர்களுக்காக செபிக்கின்ற பழக்கத்தை உருவாக்கியது. 15ஆம் நூற்றாண்டில் டொமினிக்கன் சபை துறவிகள் இறந்தவர்களுக்காக 3 திருப்பலிகளை ஒப்புக் கொடுத்தார்கள். 1915ஆம் ஆண்டு திருத்தந்தை 15ஆம் பெனடிக்ட் நவம்பர் 2ஆம் தேதி 3 திருப்பலிகளை நிறைவேற்றுவோருக்கு பரிபூரண பலன் உண்டு என்றார்கள். நாம் இறந்தாலும் வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். இரக்கத்தான் பிறந்தோம், அதுவரை இரக்கத்தோடு வாழ்வோம் என்று புனித அன்னை தெரேசா கூறுவது போல நாம் விண்ணக வாழ்வை நோக்கி எதிர்நோக்கோடு பயணிப்போம். 1 கொரிந்தியர் 15:23 சொல்லுகின்றது, முதற்கனியாகிய கிறிஸ்து உயிர் பெற்றார், அவரை சார்ந்தவர்கள் அவருடைய வருகையின் போது உயிர் பெறுவர் என்று. ஆக இறந்தவர்களுக்காக பலியொப்பு கொடுப்போம், ஈகை செய்வோம், செபிப்போம். இவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக நாங்கள் இன்று இறைவனை பார்த்து மன்றாடுவோம். ஆமேன்.